வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வைத்தி கோயில் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உலக நன்மைக்காக குத்துவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை திருக்கோவில்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. வைத்தி கோயில் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தனர். திருவிளக்கு பூஜையை வைத்தி கோயில் சிவாச்சாரியார் மகேஷ் குருக்கள் சிறப்பாக நடத்தி வைத்தார். பூஜை பொருட்கள் மற்றும் பரிசு பொருட்கள் வைத்தி கோயில் திருவிளக்கு பூஜை குழுவினரால் வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையில் விரதம் இருந்து கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக குளத்தூர் செய்தியாளர் சிவகுமார்.
லட்சுமி நமஹ. ஓம் தீனலட்சுமி நமஹ. ஓம் தீர்க்கலட்சுமி நமஹ. ஓம் திவ்யலட்சுமி நமஹ. ஓம் தானியலட்சுமி நமஹ. ஓம் வீரலட்சுமி நமஹ. ஓம் வித்யாலட்சுமி நமஹ. ஓம் விஜயலட்சுமி நமஹ. ஓம் விபுலலட்சுமி நமஹ. ஓம் விமலலட்சுமி நமஹ. ஓம் ஜெயலட்சுமி நமஹ. ஓம் கஜலட்சுமி நமஹ. ஓம் வரலட்சுமி நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் வேலுலட்சுமி நமஹ. ஓம் பாக்யலட்சுமி நமஹ. ஓம் பாலலட்சுமி நமஹ.